முதுமையில் நடந்து வரும் ஒவ்வொரு இதயத்திற்கும் மறக்க முடியாத நினைவுகளை கொடுப்பது அவர்களின் பள்ளி மற்றும் பல்கலைக்கழக நாள்கள்தான். அன்று நண்பர்களுடன் ஆடிப்பாடி செலவழித்த நேரங்களையும் பழகி கழித்த நாள்களையும் மீண்டும் அதே நினைவுகளோடு அசைப்போட்டு பார்க்கும் தருணம் அனைவருக்கும் அமைவதில்லை. பட்டதாரிகளாக பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறி தங்களின் வாழ்க்கை பாதையை தனித்தனியாக தொடர்ந்தாலும் பசுமை நிறைந்த அந்த நினைவுகளுக்கு மீண்டும் உயிர் கொடுக்க சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மலாயா பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு தங்களின் உயர்கல்வியை தொடங்கிய இந்திய மாணவர்கள் நேற்று ஒன்று சேர்ந்தனர். வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்த காலங்களும் வாழ்க்கையின் துன்பங்கள் அறிந்திடாமல் வாழ்ந்திருந்த காலங்களும் அந்த பல்கலைக்கழக நாள்கள்தான். பல்கலைக்கழகத்தில் ஒன்றாக பயின்று அரசியல், கல்வி, மருத்துவம், தொழில்துறை, தகவல் தொழில்நுட்பம் என பல்வேறு துறைகளில் சாதித்து வரும் நண்பர்களை சந்தித்து அவர்களின் வாழ்க்கை பயணங்களை பகிர்ந்து கொள்வதுடன் இன்றைய தலைமுறையினருக்கு உதவும் வகையிலான நல்ல நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாக அதன் ஏற்பாட்டுக் குழு தலைவர் எம் சரவணன் கூறினார்.
ஸோ எல்லா நண்பர்களுமே வந்து நல்ல நல்ல போஸ்டில் இருக்காங்க. ஸோ நம்மளுக்குள்ளே நம்மளோட நெட்வொர்க்கை எப்படி உறுதிப்படுத்திக்கிறது அப்படின்றதுக்காக வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தோம். அப்படி நினச்ச மாதிரியே நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட இன்னைக்கு தன் தன்னுடைய நிலைமை என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களால வந்து நம்ம சமுதாயத்துக்கு எந்த வகையில் வந்து அவங்களால உதவ முடியும், நம்ம எப்படி அவங்கக்கிட்ட உதவியை வாங்கலாம் அப்படின்ற விஷயங்களை வந்து பரிமாறி இந்த ரீயூனியனை முடிச்சிருக்கோம்.
மேலும் இந்த ஒன்று கூடலின் மூலம் பல்கலைக்கழகத்தில் பழகிய நண்பர்களோடு மட்டுமல்லாது பழகாத முகங்களோடும் நட்பு பிறந்திருப்பது அர்த்தமுள்ள தொடக்கமாக அமைந்திருப்பதாக ஏற்பாட்டுக்குழு உறுப்பினர் சூரியபிரபா பொன்னம்பலம் தெரிவித்தார்.
ஏறக்குறைய ஒரு ஐம்பது நண்பர்களை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அதையும் தாண்டி எழுபத்தி ரெண்டு நண்பர்கள் இந்த நிகழ்வுக்கு பெயர் கொடுத்து இன்று ஒரு அறுபத்தைந்து பேர் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். கல்லூரி வாழ்க்கை, கல்லூரியில் நாங்கள் பார்க்காத சில முகங்கள், நான்கு வருடம் நாங்கள் கல்வி கற்கும் பொழுது யாரையுமே பார்க்க முடியாத முகங்கள் கூட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது எங்களுக்கு மேலும் வெற்றியை அளிக்கின்றது, சந்தோஷத்தை அளிக்கின்றது.
முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்படும் இச்சந்திப்பிற்காக வெளிநாடுகளில் இருந்தும் சிலர் வந்திருப்பது நிகழ்ச்சியை மேலும் வெற்றியடை செய்திருப்பதாக நந்தகுமார் கோவிந்தன் கூறினார். அன்றைய நினைவுகளையும் இன்றைய பயணங்களை பகிர்ந்து கொண்ட அந்த நிமிடங்கள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்று அவர் நிகழ்ச்சி தெரிவித்தார்.
சிலரை வந்து நம்ம சந்திக்காமலே இருந்திருக்கலாம், பார்க்காமல் பேசாமல் இருந்திருக்கலாம். இப்போ முப்பது ஆண்டுகள் சென்று எல்லோரையும் ஒன்று கூடி எல்லோரும் ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது மனதிற்கு மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இதில் பலர் பார்த்தீங்கன்னா அவுட் ஸ்டேஷன்லேருந்துலாம் வந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் ஓவர்சீஸ்லேருந்துலாம் வந்திருக்காங்க. அதாவது பாலி, இந்தோனேஷியா, சரவா, மற்ற மற்ற ஸ்டேட் மாநி மாநிலத்திலேருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
நேற்று காலை மணி ஒன்பது தொடங்கி மதியம் ஐந்து வரை கோலாலம்பூரில் உள்ள பாம் எனப்படும் பெர்சத்துவான் அலும்னி யூனிவர்சிட்டி கிளப் ஹவுஸில் ரீயூனியன் பேட்ச் தொன்னூற்று ஐந்து எனும் மாணவர்கள் ஒன்று கூடும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.